Desiya Paarvai தினம் ஒரு திருத்தலம். இன்று நாம் பார்ப்பது திருப்பாற்கடல். ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை பக்தர்களுக்கு புரிய வைத்த பெருமாள் நடத்திய அற்புதம்தான் திருப்பாற்கடல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி ஆலயம். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஹரியும் சிவனும் ஒன்று, ஒரு பழைய பழமொழி. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு. ஏனென்றால் ஒரு காலத்தில் ஹரி பக்தர்களுக்கும் சிவன் பக்தர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. சோழர் காலத்தில் குறிப்பாக தீவிர வைணவர்கள், வீர சைவர்கள், வீர வைணவர்கள்லாம் இருந்தாங்க. ஒரு பழைய பழமொழி சொல்லுவாங்க. ஒரு வைணவ பக்தர் ஒரு சிவன் கோயில் வழியாக போயிருந்தாராம். அப்போ அவர் மேலே ஒரு கல் விழுந்து ரத்தமாக வந்ததுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் ஒரு செங்கல் ஒரு பீஸு காக்கா பறக்கும்போது ஒரு செங்கலுடைய ஒரு பகுதி விழுந்து அவருக்கு ரத்தம் வந்துதான். ஆனால் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். வீர வைணவ காக்கையே, நீ இவ்வாறு செய்து இருக்க, சிவன் கோயிலிருந்து ஒரு கல்லை எடுத்து போட்டிருக்க, வாழ்க வாழ்க பெருமாள் நாமம் வாழ்கன்னாராம். அந்த மாதிரி தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் கடவுளை பொறுத்தவரை அத்வைத தத்துவம் பலவற்றில் அனைத்திலுமே அத்வைதம் வேறு, ஹரியும் சிவனும் ஒன்று தான். இந்த மாதிரி பல இருந்தாலும் மனிதர்கள் தான் கொண்ட கடவுள், தான் கொண்ட சித்தாந்தத்தை தான் பெரிதாக நினைப்பார்கள். அந்த மாதிரி நினைக்கும்போது புண்டரீக மகரிஷி என்று ஒரு மகரிஷி இருந்தால் காஞ்சிபுரம் அருகே, காஞ்சிபுரம் மற்றும் சுற்றியுள்ள தலங்களில் தரிசனம் செய்து கொண்டிருந்தார், பெருமாள் தரிசனம். ஒரு நாள் அவர் கேள்விப்பட்டவரை திருப்பாற்கடல் என்ற ஒரு ஸ்தலம் இருக்கிறது, அங்கு ஒரு அழகான பெருமாள் கோயில் இருக்கிறது, செல்லலாம் என்று முடிவெடுத்தார். ஆனால் அது பார்த்தால் சிவன் கோயில். அவர் சிவனை பார்க்க கூட மாட்டார். அந்த காலத்தில் சில வைணவர்கள் அரிசி வாங்க வேண்டும், அரிசி என்று கூட சொல்ல மாட்டார்கள், சிவா வரந்துடக்கூடாதுன்னு. அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லாம் மாறிட்டாங்க, அது வேற. அந்த மாதிரி சூழலில் அவர் வந்து பார்த்தாக்கா அங்கே நந்திலாம் இருக்கவே அவருக்கு அதிர்ச்சி ஆனார். சரி, கோயிலை விட்டு வெளியில் வரலான்னு பார்த்தா ஒரு பெரியவர் வந்து திரும்ப கோயிலுக்கு அழைச்சின்னு போனார். ஆனால் புண்டரீக மகரிஷி என்ன பண்ணார், கண்ணை கட்டிட்டார். அவர் பெருமாள் எந்த கடவுள் விக்கிரகத்தையும் தரிசிக்கலாம், தொடலாம், என் கடவுளையே நேரில் பார்க்கலாம், கடவுள் வடிவத்தை. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் என்ன செய்திருக்கார், அந்த தரிசனத்தை தொட்டிருக்கார். நந்திக்கு முன்னாடி இருக்க அந்த கடவுள் சிலையை பார்த்தா சங்கு சக்கரெலாம் இருந்தது. மிக்க மகிழ்ச்சி அடைந்து கண்ணை திறந்து பார்த்தார். பெருமாளின் அற்புதமான தரிசனம். ஆனால் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இருந்தது சிவலிங்கத்தின் ஆவுடையார் மீது. எப்பேற்பட்ட விஷயம்! கடவுளே பக்தர்களுக்காக ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை காட்டிய அற்புத திருத்தலம். இந்த திருத்தலம் சென்று வந்தால் நமக்கு ஞானம் கிடைக்கும். மேலும் ஹரிசிவன் இருவரின் அருளும் கிடைக்கும். அவர்கள் இருவர் அருள் கிடைப்பதை விட வேறு பாக்கியம் என்ன இருக்கிறது? இந்த திருத்தலம் இருப்பது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வேலூர் டு சென்னை செல்லும் வழியில் காவேரிப்பாக்கம் என்ற ஊர் இருக்குது. வேலூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டரில், அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கோவில். பக்தர்கள் அனைவரும் மறக்காமல் தரிசித்து பல பலன்களை பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.